தேவனுக்கு பிரியமானவர்களே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் அளவில்லாதபடிக்கு உங்களை அவர் ஆசீர்வதிப்பாராக. நேற்றெல்லாம் உங்களை பாதுகாத்து இதோ இந்த புதிய நாளுக்குள்ள உங்களை கொண்டு வந்த கர்த்தாதி கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நேற்று உங்களை நடத்தினவர் இன்றைக்கும் நிச்சயமாகவே மகிமையாய் உங்களை அவர் நடத்துவாராக. ஆமேன். வாங்க, என்னோட கூட தேவனுடைய செய்திக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். நீதிமொழிகள் 3 3வது அதிகாரம் 25வது வசனம் 26வது வசனத்தை கவனிங்க. சடுதியான திகிலும் துஷ்டர்களின் பாழ்கடிப்பும் வரும்பொழுது நீ அஞ்ச வேண்டாம், கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு காப்பார். என் அன்பு பிள்ளைகளே, எவ்வளோ அருமையான ஒரு தேவ வார்த்தை தெரியுமா? நிச்சயமா பாருங்க, உங்களுக்கு பயங்கரமான ஒரு திகில் பயம் வரும் பொழுது, இல்லை உங்களை பாழடிக்கணும், உங்களை நோகடிக்கணும், நீங்கள் இல்லாமல் போகணும்னு நினைக்கிற துஷ்ட ஜனங்கள் உங்கள்கிட்ட இருக்கும் பொழுது நீங்க அஞ்ச வேண்டாமாம். அதாவது நீங்க பயப்படக்கூடாதாம். நான் என்ன செய்வேன், என்கிட்ட என்ன இருக்கு இவங்களை மேற்கொள்ள, இந்த திகில், இந்த பயம், இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் என்னை விட்டு எப்போ போவோம், இவங்கெல்லாம் என்னை எதனா செஞ்சிடுவாங்க, எதனா பண்ணிடுவாங்கன்னு நீங்க பயப்படக்கூடாதான். கீழே வசனம் சொல்லுது, கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கி கொள்ளாதபடிக்கு காப்பாரா. கவனிங்க, அதாவது நீங்க அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு அவர் பாத்திரராய் இருந்து, உன் நம்பிக்கை உனக்கு அவர் நம்பிக்கையாய் இருந்து நம்பிக்கையை கொடுத்து, நீங்க அந்த துஷ்டர்களுடைய கையிலும் நீங்க அதாவது கண்ணுக்கு தெரியாத தீய சக்திகளோட செயல்பாடுகளை போய் நீங்க சிக்கிக்கொள்ளாதபடிக்கு, அநேக விபத்துகள் ஆபத்துகளை நீங்க சிக்கிக்கொள்ளாதபடிக்கு உங்க கால்களை அவர் காப்பாராம். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சுன்னு தெரியல. உங்க நம்பிக்கையா அவர் இருந்து உங்களை அவர் காப்பாற்றுவார். இந்த நாளில், இந்த காலை வேளை ஏதாவது எழுந்து நீங்க ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? இல்லை என்ன பண்ணுவோன்ற ஒரு பரிதவிப்பில் இருக்கிறீங்களா? இங்க ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் நம்பிக்கையா இருந்து உன்னை நான் பாதுகாப்பேன், உன்னை நான் காப்பாற்றுவேன், கவலைப்படாத. இந்த நாள் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், இந்த மாதம் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், இந்த வருஷம் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி, என் அன்பு பிள்ளைகளே, எவ்வளோ பெரிய ஆண்டவரை நீங்கள் ஆராதிக்கிறீங்க, எவ்வளோ நல்லவர் பாருங்க. அப்பா எல்லாம் கஷ்டத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவார், அப்பா எல்லாம் பயத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவார். ஏசப்பா உங்கள் கால் எங்கேயும் போய் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு உங்கள் கால் நல்ல பாதையில், நல்ல வழியில், நல்ல மனுஷனிடத்துல போக அவர் அனுமதிப்பார். அதே வேற விதமாக உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத விபத்தோ ஆபத்தோ ஏமாற்றமோ துரோகமோ இருக்கிற வழிகளில், பாதைகளில், வீடுகளில் கர்த்தர் உங்களை அனுமதிக்க மாட்டார். அவர் உங்களை காப்பாற்றுவார். இந்த நல்ல நாளில் தேவன் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. காப்பாத்துக்கிற தெய்வத்தை நீங்க கூட வச்சிருக்கிறீங்க, அவரை நீங்க ஆராதிக்கிறீங்க, அவர் நிச்சயமா உங்களை காப்பாற்றுவார். இந்த நல்ல நாளில், இந்த புதிய நாளில் கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, என் தேவனாகிய கர்த்தாவே, அருமையான தேவ வார்த்தைக்கு நன்றி, கோடான கோடி ஸ்தோத்திரம். நேற்று நடத்தினதுக்கு நன்றி, இன்றைக்கு நடத்த போற கிருபைக்கு நன்றி ராஜா. உன் நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு செல்லங்களே, என் அன்பு பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. இயேசு சுவாமி இந்த நாளில் உங்களை காப்பாற்றி வழி நடத்துவார். ஆமென். மீண்டும் நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். அதுவரை என் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.